அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம சோளிங்கர்ல முதல் முறையாக விநாயகர் சதுர்த்திக்கு இந்த விநாயகர் சிலை கண் திறப்பு நிகழ்ச்சிக்கு இப்படி ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சியை எங்குமே நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க. இது வரைக்கும் யாருமே பண்ணலைங்க. அப்படி ஒரு பிரம்மாண்ட நிகழ்ச்சி என்னன்னு கேக்குறீங்களா? எல்லாரும் விநாயகர் சதுர்த்தி பார்த்தீங்கன்னா பெரிய சிலை வைப்பாங்க, அதுல பெரிய போட்டி இருக்கும், யார் பெரிய சிலை வைக்கிறாங்கன்னு சொல்லி அந்த மாதிரி இருக்கும். நிறைய வந்து பிரம்மாண்டமான பிரசாதம்லாம் கொடுப்பாங்க, நிறைய பேர் வந்து கலந்துப்பாங்க. ஆனா ஒரு சாதாரணமா ஒரு விநாயகர் வந்து கண் திறப்புக்கு வந்து இப்படி ஒரு பிரம்மாண்டமா அப்படி சொல்ற அளவுக்கு பிரமிச்சு போயிட்டாங்க இந்த சோளிங்கர் உள்ள குமரன் தெரு மக்கள். பாத்தீங்கன்னா அவ்வளவு சூப்பரா பண்ணியிருந்தாங்க. பிரம்மாண்ட அப்படி ஒரு பிரம்மாண்டங்க. பாத்தீங்கன்னா தோப்புல இருந்து எங்க குமரன் தெரு இந்த பிள்ளையார் கோயில் வரைக்கும் பாத்தீங்கன்னா வீட்டில் இருக்க அனைத்து பெண்களும் தன்னால் முடிஞ்ச வந்து விநாயகருக்கு சீர்வரிசையா, அதாவது பண்ண பூஜை பொருட்கள் தின்பண்டங்களை எடுத்து வந்து வரிசையா வச்சிருந்தாங்க. ஸோ இது முதல் முறையா வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்றாங்க. அதை விட பாத்தீங்கன்னா ட்ரம்ஸோட சவுண்டு அவ்வளோ அழகா வந்து அடிச்சுக்கிட்டு வந்து பசங்க வந்து பயங்கரமா டான்ஸ் ஆடிட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. வான வேடிக்கை ரொம்ப பிரமாதமா பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ அழகா இருந்துச்சு பாக்குறதுக்கு. பசங்களை ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்ட நிகழ்ச்சியை பார்த்துருக்க முடியாது. அதுவும் பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி பார்த்தீங்கன்னா விநாயகர் எடுக்கிறப்பதான் அந்த ஊர்வலத்தை ரொம்ப பிரம்மாண்டமா பண்ணுவாங்க. ஆனா இவங்க பார்த்தீங்கன்னா முதல் முறையா கண் திறப்புக்கே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு பிரம்மாண்டம் பண்ணவங்க. ஸோ விழா வந்து விநாயகர் எடுக்கிறப்போ எப்படி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா பண்ணியிருந்தாங்க. சோழிங்கர்ல எங்கேயுமே இந்த மாதிரி நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க. முதல் முறையா அப்படி ஒரு பிரம்மாண்டத்தை பண்ணிட்டாங்க. அது பார்த்தீங்கன்னா இது குமரந்தர் மக்கள் முழுக்க முழுக்க, அதுவும் பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் ரொம்ப அருமையா பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து இதுக்கு வந்து உழைப்பு வந்து சாதாரணமா இல்லைங்க. கடந்த 2 நாளா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கடுமையான உழைச்சி அதுக்கான ஷெட் ரெடி பண்ணி பிள்ளையாரை கொண்டு வந்து அங்க ரெடி பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. நீங்க பிள்ளையாரை பாக்குறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கு. பிள்ளையார் இருக்காரு, ரொம்ப வந்து சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. நீங்க பாருங்க, அந்த பொதுமக்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்துருந்தாங்க. என்னங்க இப்படி ஒரு வான வேடிக்கை நடந்துட்டு இருக்குன்னு பாக்குறப்ப சோளிங்கர் நம்ம குமரன் தெருல பாத்தீங்கன்னா இந்த பிரம்மாண்டத்தை நடத்திட்டாங்க. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அந்த தெரு மக்கள் மற்றும் பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் தான். கண்டிப்பா நம்ம யூடியூப் சேனல் மூலமா அவங்க நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நான் கூட இந்த மாதிரி ஒரு விஷயத்த பார்த்தது இல்லைங்க. விநாயகர் சதுர்த்தி முடிஞ்ச பிறகுனா விநாயகர் ஊர்வலத்தை தான் இந்த பிரம்மாண்டத்தை பார்த்துருக்கேன். ஆனா விநாயகர் கண் திறப்புக்கே இவ்வளவு ஒரு பிரம்மாண்டத்தை நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க. நான் வந்து மிகைப்பா சொல்ல அவ்வளவு உண்மைங்க. அதை பார்த்துருந்தீங்கன்னா அவ்வளவு சூப்பரா பண்ணியிருந்தாங்க. விநாயகர் பாக்குறீங்க. இதுதான் வந்து இன்னைக்கு ரொம்ப அழகா அந்த விநாயகர் வந்து கண் திறந்திருக்காரு. எல்லாருக்கும் வந்து எல்லாரும் கிடைக்கணும்னு சொல்லி நம்ம முதல் கூறுவது நம்ம பிள்ளையாரை தான் முதல் திருவிழா கடவுளை கும்பிடுறோம். அவ்வளவு சூப்பரா இருக்கு. முழுக்க முழுக்க வந்து பொதுமக்கள் பெண்கள் வந்து அவ்வளோ ஆர்வமா வந்து கலந்துக்கிட்டு பொறுமையா இருந்து வந்து இந்த பிள்ளையார் கண் திறப்பு நிகழ்ச்சி கலந்துக்கிட்டாங்க. தன்னால முடிஞ்ச வந்து அவ்வளோ வேலையை அவங்களும் செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த கோயிலை சுத்தி பார்த்தீங்கன்னா கோலம் அந்த டிசைன் பண்றதுக்கு நிறைய விஷயம் இளைஞர் கூட இவங்களும் நிறைய பங்களிப்பு பண்ணாங்க. அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா தம்பிங்க பார்த்தீங்கன்னா ஒரு 100 தேங்காய் வந்து இன்னைக்கு உடைச்சிருக்காங்க. அதுவும் நாங்கள் பார்த்துருக்கோம். அவங்க சொல்லியிருந்தாங்க இன்னைக்கு 100 தேங்காய் உடைக்கிறோம்னு சொல்லியிருந்தாங்க. 6 வகையான இனிப்புகள், உணவுகள், தின்பண்டங்கள், சுண்டல்லாம் கொழுக்கட்டாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதையும் சொல்லியிருந்தாங்க இன்னைக்கு வந்து நாங்கள் பிரம்மாண்டமாக பண்ண போறோம்னு சொல்லி. ஸோ நான் ரொம்ப எக்ஸைட்டாக பார்த்துட்டு இருந்தேன். ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. வான வேடிக்கைலாம் வேற லெவலுங்க, அந்த அளவு பண்ணிட்டாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு விநாயகர் கண் திறப்புக்கு இந்த ஒரு நிகழ்ச்சி பண்றது நம்ம சோளிங்கர்ல முதல் முறையா, மறுபடியும் நான் அழுத்தி சொல்றேன், முதல் முறையா இந்த சோளிங்கர்ல குமரன் தெரு மக்கள் தான் பண்ணியிருக்காங்கன்று ரொம்ப பெருமையா இருக்கு. கண்டிப்பா இதை பார்த்து நிறைய பேர் இன்னும் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஆனா இதே மாதிரி விநாயகர் சிலை திறப்புக்கு பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து நிகழ்ச்சி நடத்துறாங்க. அது ஒரு மறுப்பு இல்லைங்க. நிறைய பேர் வந்து நடன நிகழ்ச்சி நடத்துறாங்க, இசை நிகழ்ச்சி நடத்துறாங்க, நிறைய பேர் நிறைய பிரசாதம் கொடுக்குறாங்க, நிறைய பூஜை எல்லாம் நிறைய பண்றாங்க. ஆனா இந்த மாதிரி வந்து ஒரே நேரத்துல ஒரு சீர்வரிசை, ஒரு ட்ரம்ஸ், ஒரு வான வேடிக்கை, ஒரு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிறைய வகை உணவகங்கள் கொடுக்கறது பார்த்தீங்கன்னா முதல் முறையா இங்க நடந்திருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க கண்டிப்பா உங்களுக்கும் இது மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்கிற சந்தோஷம். கண்டிப்பா நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகத்துல எவ்வளவு ஈடுபாடு இருக்குன்னு நினைக்கிறப்போ ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அதுவும் இந்த மாதிரி ஒரு தெருவில் இருக்க மக்கள்லாம் சேர்ந்து ஒரு நிகழ்ச்சி பண்றது ரொம்ப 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 சந்தோஷங்க. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாரும் ஒன்னா இருக்கிறப்போ இந்த மாதிரி நிகழ்ச்சி தான் நம்மளை வந்து ஒண்ணு சேர்க்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நிகழ்ச்சி எல்லாரும் கலந்துக்கிறப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பா நீங்க உங்க தெருவில் இந்த மாதிரி நிகழ்ச்சி நடக்கிறப்போ எல்லாரும் சேர்ந்து பண்ணோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த கோவிலுக்கான நம்மளால முடிஞ்ச ஒரு நிதி கொடுத்தாதான் அதுவும் அடுத்தடுத்த வருஷம் நிறைய பண்ண முடியும். பசங்க நிறைய பேர் போயிட்டு எல்லா இடத்துலயும் வந்து தன்னா முடிஞ்ச வந்து நிதியை வசூல் பண்ணாங்க. ஏன்னா நிகழ்ச்சி நடத்துறதுக்கு. ஸோ கண்டிப்பா நம்மளும் நம்மளால முடிஞ்ச ஒத்துழைப்பு கொடுத்தாதான் அவங்க அடுத்தடுத்து நாங்கள் நிகழ்ச்சியை இன்னும் பிரம்மாண்டம் பண்றதுக்கான அவங்களுக்கு வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நம்ம வந்து அந்த ஒத்துழைப்பு கொடுக்கணும். நம்ம வேலை செய்யணும்னா பரவாயில்ல, அவங்களுக்கு என்ன தேவை ஒரு பொருள் உதவி கொடுத்தாதான் அவங்க இன்னும் இன்ட்ரெஸ்டாக செய்வாங்க. இதுக்கு முழுக்க காரணம் பார்த்தீங்கன்னா இந்த குமரன் தெரு இளைஞர்கள். கண்டிப்பா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இந்த மாதிரி நிகழ்ச்சி பண்றதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமான சிலைகளை இன்னைக்கு பார்த்துருக்கீங்க. இங்க பார்த்தீங்கன்னா அதை வழியும் பார்த்தீங்கன்னா அங்க எருக்கம்பால் மாலைகளும் ரொம்ப பிரம்மாண்டமா கட்டியிருந்தாங்க. முழுக்க முழுக்க இந்த குமரந்தன் பெண்கள்லாம் சேர்ந்து இந்த பூஜை நல்லா பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம விநாயகர் பெருமானை வந்து இந்த மாதிரி ஒரு வழிபடுறது ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பா வந்து இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு எடுக்கணும்னு எடுத்திருக்கேன். உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும், நீங்க பாருங்க.
நீங்கள் வந்து இந்த மாதிரி ஏதாச்சும் உங்கள் ஏரியாவில் வீடியோ எடுக்கணும்னா எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க. கண்டிப்பாக நான் வந்து எடுத்து கொடுக்குறேன் உங்களுக்காக. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிகழ்ச்சி எடுத்து அதை மற்றவங்களுக்கு பதிவு பண்ண ரொம்ப ஆசை. ஏன்னா அந்த நிகழ்ச்சி வந்து இன்னைக்கு நம்ம செய்கிற விஷயம் நாளைக்கு எப்பவுமே வந்து ஒரு நினைவாக இருக்கணும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக உங்களுக்கு லைக் பண்ணுங்கள். என்னோட சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் எனக்கு இது மாதிரி நிறைய விஷயம் பண்ண ஆசை இருக்கும். ஸோ நீங்கள் பண்ணுறது ரொம்ப சந்தோஷம். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறையா வீடியோஸ் உங்களுக்கு நான் கிடைக்கணும்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மக்களே. நம்ம வந்து விநாயகரை வந்து சதுர்த்தி இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கோம். இன்னும் 2 நாளில் பார்த்தா விநாயகர் வந்து ஊர்வலம் நடக்க போகுது. அந்த பிரம்மாண்டத்தையும் கண்டிப்பாக நம்ம சேனலை நம்ம ஒளிபரப்பு பண்ணுவோம். மறக்காமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ விநாயகர் சதுர்த்திக்கு வந்து இந்த வீடியோ போடுறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதை பார்க்குற மக்கள் உங்களுக்கு சந்தோஷம். இந்த விநாயகர் பெருமான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே இந்த நாளில் வந்து நல்லா ஒரு சுபிட்சமான நாளாக இருக்கும், சந்தோஷம் கொடுக்கணும்.
வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Murugan360 யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.